இன்றைய வேதவாக்கு: கர்த்தராகிய இயேசுனுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படி இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். இரண்டு கொரிந்தியர் நான்கு பத்தாம் வசனம். இவ்விடத்தில் பவுல் அப்போஸ்தலன் மனித சரீரத்தை குறித்து சொல்வது என்னவென்றால், இந்த சரீரம் புதிய சிருஷ்டிக்கு சொந்தமாயிற்று. உலக ஜனங்களில் இரண்டு விதமான சுபாவம் இருப்பதில்லை, ஒரே சிருஷ்டியாய் இருப்பார்கள். ஆனால் புதிய சிருஷ்டியோ பரிசுத்த ஆவியினால் ஜனிக்கு ஜனிப்பிக்கப்பட்டிருக்கும். பழைய சரீரம் துன்பப்படும், புதிய சிருஷ்டியோ சந்தோஷப்பட்டு களிகூரும். அன்றாடம் படுகின்ற உபத்திரவங்களுக்கு தேவனுக்கு நன்றி கூறும். ஏனெனில் இந்த உபத்திரவங்களால் மட்டுமே திவ்ய அருமையான நித்திய கனமகிமையை பெறவும், இப்படியாக கிறிஸ்துவின் வாழ்க்கை நமது மூலம் சகோதரர்கள் மத்தியிலும் உலகத்தின் மத்தியிலும் பரிசுத்தமாகவும் வெளிப்பட வேண்டும். இந்த உலகம் எதை அறியாது? இந்த உலகம் எதையும் அறியாது. அதனால் இப்படிப்பட்ட உபத்திரவத்தின் மத்தியில் நாங்கள் இருந்தால் மகா கஷ்டப்படுகிறோம். நீங்கள் எப்படி சந்தோஷமாக இருக்கிறீர்கள் என்று கேட்கும். எனவே நமது புதிய நிலைமையை உலகம் அறியாது, உணராது, பாராட்டவும் முடியாது. ஒரு புதிய ஜீவியம் நமக்கு உண்டு. இந்த புதிய ஜீவியத்தை மனதார விரும்புகிற யாவரும் தேவ அறிவிலும் தேவ கிருபையிலும் நாளும் வளர வேண்டும். நம்முடைய சரீரத்தில் நம்முடைய குணங்களில் அதிக அதிகமாக கர்த்தருடைய ஜீவியத்தை கடைபிடிக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் கர்த்தருடைய ஆவியை உடையவர்களாக கர்த்தருடைய ஆவியை உடையவர்களாக கர்த்தருடைய பணியை அதிக அதிகமாக செய்பவர்களாக இருக்க வேண்டும். படிப்படியாக இயேசு கிறிஸ்து போலவே மாறி மகிமையின் மேல் மகிமையை அடைந்து புதிய சிருஷ்டியின் நிலையை பூர்ணப்பட்டு தெய்வ மகிமையின் பரிசை பெறுவோம். இயேசு கிறிஸ்து போலவே மாறி மகிமையின் மேல் மகிமை அடைந்து புதிய சிருஷ்டியின் நிலைமையில் பூரணப்பட்டு தெய்வ மகிமையின் பரிசாக பெறுவோம். எதை? பூரணப்படுகிறதான மகிமையின் பரிசையை பரிசை நாம் பெறுவோம் என்று பார்க்கிறோம். ஆகினாலே நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படி இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம் என்று சொன்ன வசனத்தின்படியாக ஒரு நாளும் அவருடைய மரணத்தை நம்முடைய சரீரங்களிலே சுமந்து, அவருடைய இயேசுவினுடைய ஜீவனும் நம்முடைய சரீரத்திலே சுமந்து நாம் புதிய சிருஷ்டியாக நாம் காணப்பட வேண்டும். புதிய சிருஷ்டியாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனை வெளிப்படுத்த வேண்டும். புதிய சிருஷ்டி எப்படியாக விசுவாசம், அன்பு, அவைகளை வெளிப்படுத்துகிறதோ அதே போல நாம் நித்திய கனமகிமையை பெறுவதற்காக, அந்த பரலோக மகிமையை பெறுவதற்காக, புதிய சிருஷ்டி நிலைமையில் பூரணப்பட்டு தெய்வ மகிமையை நாம் பெறுவதற்காக நாம் எப்பொழுதும் ஆயத்தப்பட்டு காத்திருக்க வேண்டும். அப்படி நாம் செய்யும் பொழுது நிச்சயமாகவே கிறிஸ்துவின் மரணத்தை நாம் நம்முடைய சரீரத்திலே வெளிப்படுத்துவோம். தேவனுடைய தேவன் நமக்கு தந்திருக்கிறதான அந்த புதிய சிருஷ்டியின் மூலமாக இருக்கிறதான ஜீவன் வெளிப்படும். அநேகர் அதை கண்டு கிறிஸ்துவை படு மகிமைப்படுத்துவார்கள். நாமும் தேவனை மகிமைப்படுத்தலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.